உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரர் ELON MUSK, எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவர் ரீசெண்டா இந்தியாவில் நடந்த தேர்தலில் EVM machine பயன்படுத்திருப்பாங்க, அதாவது எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அதை பத்தி ஒரு சின்ன கருத்து ஷேர் பண்ணாரு. இந்த விஷயம் தாங்க இன்னைக்கு இந்திய அரசியல்ல ஒரு பரபரப்பா பேசப்பட்டிருக்கு. என்ன சொன்னார்னா, EVM machine பயன்படுத்துறதுனால பயங்கரமான முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கு, அதனால அதை தூக்கி போட்டு பழைய மாதிரி வாக்குச்சீட்டு ஒரு பேப்பர்ல எழுதி மடிச்சு ஒரு பாக்ஸ்குள்ள போடுவாங்க, அந்த மாதிரி மாறும்னு சொன்னாரு. இந்த விஷயம் தான் மத்திய அரசுக்கு வந்து ஒரு பயங்கரமான அதிருப்தியை கொடுத்திருக்கு. எதனால மஸ்க் அந்த மாதிரி சொன்னாரு, அதுக்கான காரணம் என்ன, ஒருவேளை உண்மையிலேயே EVM மிஷின்ல முறைகேடு நடக்க வாய்ப்பு இருக்கான்றத இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம மறக்காம பண்ணிடுங்க. Hi friends, this is Venkatraman. ரீசெண்டா இந்திய அரசியல்ல ரொம்ப ஹாட்டா போயிருக்க டாபிக் தான் EVM machine. அதை பத்தின ஒரு சின்ன விமர்சனம் தான். சின்ன விமர்சனம் சொல்ல முடியாது, ஒரு பெரிய விமர்சனம். உலகத்திலேயே நம்பர் 1 பணக்காரன் மஸ்க், ELON MUSK எல்லாருக்குமே தெரியும். டெஸ்லா, எக்ஸ்தலம் இதெல்லாம் அவர் தான் வச்சிருக்காரு. அவரு ஒரு கருத்தை ஷேர் பண்ணியிருந்தாரு. EVM மிஷின்ல மோசடி நடக்குதுங்க, அதை தூக்கி போட்டு பழைய வாக்குச்சாவடி முறைக்கு மாறுங்க. ஏன் அப்படி சொன்னாரு? இப்ப ரீசெண்டா பயன்படுத்திருக்கிற EVM மிஷின்லாம் எலக்ட்ரானிக் டிவைஸ். முன்னாடி வாக்குச்சாவடி இருக்கும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இந்த காலத்து ஜென்ரேஷன் தெரிய வாய்ப்பு இல்லை. முன்னாடிலாம் ஒரு பேப்பர்ல எழுதி மடிச்சு ஒரு பாக்ஸ்ல போடுவாங்க, அது வாக்குச்சீட்டு முறை. அந்த முறையிலேருந்து மாறி 2019லாம் EVM machine, EVM மிஷினா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின். அந்த மிஷின் வந்து எந்த ஒரு கனெக்ஷனும் இருக்காது, அதாவது சார்ஜ் போட முடியாது, ப்ளூடூத்து, ரேடியோ எந்த கனெக்ஷனும் பண்ண முடியாது. ஒன்லி ஒன் பேட்டரி தான். இப்ப கால்குலேட்டர்ல நம்ம பேட்டரி போடுறல, அதே மாதிரி தான் பேட்டரி பயன்படுத்தி மட்டும்தான் அந்த EVM machine handle பண்ண முடியும். இந்த மிஷின் மூலமா தான் இப்ப 2019ல இருந்து இந்தியாவில் நடக்கிற எலெக்ஷன்லாம் நம்ம ஓட்டு போடுறோம். இதுதான் வந்து மாத்தணும், பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாறணும்னு மஸ்க் சொல்லியிருந்தாரு. அதுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் ராஜீவ்குமார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்ப EVM மிஷின்லாம் ஓட்டு போறாங்க, அதுல எந்த வித ஹேக் பண்ணவும் வாய்ப்பு இல்லை. மஸ்க் சொல்றது வந்து ரொம்ப வேடிக்கையா இருக்கு. அவர் சொல்ற மாதிரி வாக்குச்சீட்டு முறை அமெரிக்கா அது மாதிரி நாடுகளுக்குனா ஒத்து வரலாம், இந்தியாவுக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலைக்கு EVM machine வந்து ரொம்ப சரியா தான் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. மஸ்கோட கருத்துக்கு ஆதரவா இந்தியால இருக்கிற முக்கியமான எதிர்கட்சிகள்லாம் சொல்லியிருக்காங்க, உண்மையிலேயே EVM machine ஆபத்து தான், இதை வந்து நிறைய முறைகேடு பண்றாங்க மத்திய அரசு சொல்லிட்டு வழக்கமான எதிர்கட்சிகள்லாம் அவங்களுடைய விமர்சனம் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா மத்திய அரசு அதை ஏத்துக்கல. சரி, இப்படி இருக்கையில EVM மிஷினை தயார் பண்ற அந்த குழு இருப்பாங்களே, டீம்ஸ், காந்தி நகர் IIM அந்த இன்ஸ்டிடியூஷன்ல இருந்து இருக்கிற டைரக்டர் தான் இந்த EVM machine தயாரிக்கிற அந்த குழுவுல மெம்பரா இருக்காரு. அவர் பேரு ரஜத் மூனா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, EVM மிஷின்ல வந்து ஹேக் பண்ண வாய்ப்பு இல்லை, நம்ம இப்ப EVM மிஷின்ல மாடல் 3, அதாவது M3 தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம், இப்ப வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து M4 model 4 EVM machine வந்து தயாராயிட்டு இருக்கு, கூடிய சீக்கிரத்துல அதை யூஸ் பண்ண போறோம். இந்த EVM machine முன்னாடி சொன்ன மாதிரி ப்ளூடூத்தில், ரேடியோவில் சார்ஜ் மூலயமா எந்த ஒரு கனெக்ஷன் பண்ண முடியாது. கால்குலேட்டர்ல பேட்டரி போடுற மாதிரி தான் யூஸ் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காரு அவரு. இந்த இவிஎம் மிஷின் ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு மிஷினோட இன்னொரு மிஷினை கனெக்ட் பண்ணவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு செக்யூரிட்டி மிஷின் தான் இவிஎம் மிஷின் சொல்றாரு ரஜத் மூனா. இவிஎம் மிஷின் பயன்படுத்தி நம்ம வாக்கு மட்டும் செலுத்த முடியும். ஒன்லி ஓட்டு மட்டும் தான் போட முடியும். அதே மாதிரி இவிஎம் மிஷின்ல சொன்ன மாதிரி கரண்ட் போட முடியாது, எந்த ஒயரும் கனெக்ட் பண்ண முடியாது. இதுக்கு நாங்க எந்த ஒரு சம்பளமும் வாங்கல, எந்த ஒரு ஸ்காலர்ஷிப்பும் வாங்கல, முழுக்க முழுக்க ஃப்ரீயா தான் பண்ணித்தரோம் மத்திய அரசாங்கத்துக்கு. அதே மாதிரி M4, அதாவது மாடல் 4ன்ற இவிஎம் மிஷின் தயாரிட்டு இருக்கு. கூடிய சீக்கிரத்துல இந்த இவிஎம் மிஷினை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரஜத் மூனா. அதாவது IIM Gandhinagar அதோடைய டைரக்டர் சொல்லியிருக்காரு. மஸ்க் என்ன சொல்லியிருக்காருன்னா, இவிஎம் மிஷின் பயன்படுத்துறதுனால ஏஐ மூலயமா ஹேக் பண்ண வாய்ப்பு இருக்கு, அது ரொம்ப ஆபத்தானது, அதை மாத்திட்டு பழைய வாக்குச்சீட்டு முறைக்கு மாறணும் ஒரு பக்கம் மஸ்க் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் அதை மத்திய அரசாங்கம் ஏத்துக்கல. இப்படிலாம் பார்க்கும்போது நமக்கு நிறைய குழப்பம் வருது. எதிர்கட்சிகள்லாம் வழக்கமா தங்களுடைய எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, மத்திய அரசும் அதுக்கு வந்து செவி சாய்க்கிற மாதிரி தெரியல. இவிஎம் தயாரிச்ச அந்த குழு இருக்காங்கல்ல, மெம்பர்ஸ், அவங்களும் ஹேக் செய்ய வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க. நம்ம எதை எடுத்துக்கலாம்னா, இவிஎம் தயாரிச்ச அந்த குழு இருக்குல்ல, அவங்க சொல்றது நமக்கு ஆதாரமே. அவங்களுக்கு தெரியும் அதில் டெக்னாலஜி என்னென்ன யூஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பக்கம் மஸ்கு இந்த மாதிரி சொல்றாரு ஆபத்துன்னு, இன்னொரு பக்கம் இவிஎம் மிஷின் தயாரிச்ச அந்த குழு சொல்றாங்க ஹேக் பண்ண வாய்ப்பே இல்லைன்னு. காலம் மாற மாற சில அப்டேட்ஸ் தேவைதான் கண்டிப்பா. ஏன்னா பழைய மெத்தடு இருக்கக்கூடாது, அப்பப்ப மாறணும். நாம் பயன்படுத்துற வாகனங்கள்ல இருந்து பயன்படுத்துற ஆடைகள்ல இருந்து எல்லாமே மாறக்கூடியது நல்லதுதான். அதே மாதிரிதான் பழைய வாக்குச்சீட்டு முறையில இருந்து இவிஎம் மாறி இருக்காங்க. ஆனா இதுல பல வகையான விமர்சனங்கள் வரும்போது மக்களுக்கு பயங்கரமான ஒரு குழப்பத்தை உண்டாக்குது. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அப்பப்ப தேர்தல் சமயத்தெல்லாம் இவிஎம் மிஷின் மூலியமா மோசடி நடக்கிறதா எதிர்கட்சிகள்லாம் ஒரு கமெண்ட் வைக்கிறாங்க. ஆனா அதுக்கு மத்திய அரசும் ஏத்துக்கிற மாதிரி தெரியல. இது எங்க போய் முடியும்னு தெரியல. ஆனா கண்டிப்பா இந்த இவிஎம் மிஷின் இஷ்யூக்கு கூடிய சீக்கிரத்துல ஒரு நல்ல தீர்வு கிடைக்கின்றதா எல்லாருடைய நம்பிக்கையும் ஆசையும் கூட. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.